காற்று கடல் கொந்தளிக்கிற அலைகளைப் போல பிரச்சனை எழும்பி வரலாம். நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நீ அமைதியாயிரு. என் குடும்பத்தின் மேல உனக்கு அதிகாரம் இல்லை. என் குடும்பத்தை பாதிக்க உன்னால முடியாது. இயேசுவின் நாமத்தில் விலகி போ. நீங்க சொல்லணும் வாய் திறந்து. அதைத்தான் இயேசு இங்க கற்றுக் கொடுக்கிறார். பிரச்சனையை பார்த்து பேசுங்க, வியாதியை பார்த்து பேசுங்க. கேன்சர் வியாதியே இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்தை விட்டு விலகி போ. நீங்க சொல்லுங்க, அது கீழ்ப்படியும்.
பிரியமானவர்களே, செய்தியை கேட்டீங்களா? உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சா? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? சுகம், கடன் பிரச்சனை மாறணும், கர்ப்பத்தின் கனி, தடைகள் விலகணும், காரியம் வாய்க்கணும், ஊழியம் ஆசீர்வதிக்கப்படணும். என்ன ஆசீர்வாதம் வேணும்? அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவர். விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தாங்க மேலே கை வைங்க. இப்போ ஆண்டோடைய வல்லமை பாய்ந்து வரும். வியாதி படுக்கைகள் மாறும், கட்டுகள் அறுக்கப்படும், அசுத்த ஆவிகள் விலகி போகும். இன்று முதல் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கரம் வைத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாய் திறந்து இயேசுவே என்னை தொடும், என்னை தாழ்த்துகிற, நீர் தொட்டு குணமாக்குன்னு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, யார் யார் விசுவாசத்தோடு இயேசுவே சுகம் தாரும், விடுதலை தாரும், ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறார்களோ, நீர் இவர்களுக்காக சிலுவையிலே மரித்ததை நினைத்தருளும். இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரம் அவளை தொடட்டும். சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த வியாதி படுக்கைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். நடக்க முடியாதவர்கள் நடப்பார்களாக. எலும்புகளில் வல்லமை இறங்குவதாக, நரம்புகளில் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அற்புதமான சுகம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு உண்டாகட்டும். காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுகிற தேவன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு காரியங்கள் வாய்க்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும். அவள் ஜெபிக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.